Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வர்மம். ஒரு வர்மத்தை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வர்மத்தை எப்படி நம்ம செயல்படுத்துவது அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, ஏற்கனவே நிறைய வர்மத்தை குறித்து நான் வந்து ஏற்கனவே வர்மம் சார்ந்த பல விஷயங்களை என்னுடைய யூடியூப்பில் நான் போட்டிருக்கேன். ஸோ பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா வர்மம்னு நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்மா பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. நூற்றி எட்டு புள்ளிகள், நிறைய விதவிதமான வர்மங்கள் நான் போட்டிருக்கேன். நோக்கு வர்மம், நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வர்மம் என்னென்னா, இந்த வர்மத்துக்கு பேர் ஃபவுண்டெயின் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, தமிழில் வந்து பொய்கை வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். திலர்ந்த கால வர்மத்திலிருந்து நெத்தி, அந்த நெத்தி புருவத்திலிருந்து அங்கேருந்து எட்டு விரல் அளவு பக்கவாட்டில் காதினுடைய ஓரத்தில் முன்பக்கம் உள்ள சிறு தண்டு இருக்கும். அதுக்கு பேர் என்ன, டிராகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு இரு விரல், அந்த விரல் அளவுக்கு தான் அதுக்கு மேலே உள்ளது. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இது பொய்கை வர்மம் மட்டும் சொல்ல மாட்டாங்க. இது ஒரு இன்னொரு பேர் என்னன்னா ஆசாமை வர்மம் அப்படின்னு இந்த வர்மத்தை பற்றி சொல்லுவாங்க. சரி, இந்த வர்மத்தை எப்படி தூண்டுறது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு ஏற்படும். எப்படி தூண்டுறது இந்த வர்மத்தை? முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக இந்த வர்மத்தை நம்ம தொட்டோம் அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும். நாளமில்லா சுரப்பி சம்பந்தப்பட்ட நோய்களை சரி செய்யும். அதுக்கு பிறகு அடிக்கடி சில பேர் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு உடம்புல? இந்த வைத்தியர்களை சில பேர் சொன்னா சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு பித்தம் அதிகமாக இருக்குது, வாந்தி எடுத்தோம் அப்படின்னா பித்தம் பித்தம் வாந்தி, பித்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்கும். இந்த முத்திரையை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா பித்தத்தை சமன் செய்யும் அற்புதமான முத்திரை. சரி, எப்படி அதை ஸ்டிமுலேஷன் பண் அந்த ஸ்டிமுலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி ஸ்டிமுலேஷன் பார்க்கலாம். அதாவது இந்த வர்ம தளத்தை உங்களுடைய தொட்டு அந்த விரலால் தொட்டு பொறுமையாக அழுத்தணும். அழுத்தி சுற்றணும். கிளாக் வைஸில் அப்படியே குழி போல் இருக்கும் அங்கே, அப்படியே சுற்றணும். இந்த இட அந்த இடத்த நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணணும். ஒரு ஒன் ஹவர் ஒரு one two or three minutes, மூணு நிமிஷம் தேவையான அளவு பொறுமையாக அழுத்தலாம். அழுத்திட்டு இந்த வர்ம தலங்களில் பெருவிரல் முனையில் நினைத்து அந்த இடத்துல நிலச்சி அந்த இடத்துல வச்சு ஒரு விட்டு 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 அழுத்தணும். ஒரு எவ்வளோ நேரம் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் வந்து அழுத்தலாம். இந்த வர்மத்தலத்தில் இடது வலமாக, இந்த இடப்பக்கம் வல இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் ஒரு மூணு நிமிஷம் அப்படி விட்டு விட்டு அழுத்தலாம். அதுக்கும் ரொம்ப அழுத்தக்கூடாது.
இந்த வர்மா இந்த வர்மத்தில் பெருவிரலை அல்லது சுண்டு விரல், அதாவது இந்த விரல்களை நாம் பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மோதிர விரலை பயன்படுத்துறது நல்லது. இது கொஞ்ச நேரம் தான் அழுத்தணும், அதிக நேரம் அழுத்தக்கூடாது. சில நொடிகள் நம்ம அழுத்தினா போதும், ரொம்ப அதிகமாக நம்ம அதை அழுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கடைசியாக முடியும் பொழுது சில நொடிகள் அழுத்திய பின் நம்ம என்ன பண்ணணும், விரல்களை அப்படியே மேல் நோக்கி அப்படி தூக்கி விடணும். இதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு ஃபைனலாக அஞ்சாவது ஸ்டெப்பு தடவல் முறை. அதை முடிஞ்சோன்னா தடவணும். அந்த இடத்த அந்த கட்டை விரல் பயன்படுத்தி பொறுமையாக தடவி விடணும். இதில் ஒரே விஷயம், நிறைய பேருக்கு வர்மத்தை பற்றி நிறைய பேருக்கு ஒரே விஷயம் தெரியாத விஷயம் என்னென்னா, அதை அழுத்துற விதம். கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, முழு மாத்திரை அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த அளவு என்னென்னா, கால் மாத்திரை அரை மாத்திரை தான் மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நாம் அதிகமாக கால் மாத்திரை தான் பயன்படுத்தணும். மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றவங்க அரை மாத்திரை பயன்படுத்துவாங்க. முக்கால் முழு மாத்திரை அப்படின்னா காயத்தால் ஏற்படக்கூடிய அளவு முறைகள். ஸோ நம்ம அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ கால் மாத்திரை அப்படின்னா, இது கால் மாத்திரை பற்றி மாத்திரைகளை பற்றி நீங்கள் யோசிச்சிங்க, உங்களுக்கு அதை பற்றி புரியல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த மாத்திரைகளை பற்றி எப்படி அந்த அளவுகளை பற்றி நான் கொடுத்துருப்பேன், அது உங்களுக்கு பிடிக்கும், புரியும் கூட. ஃபஸ்ட்டு கால் மாத்திரை அளவு நமக்கு வந்து அழுத்தினா என்ன நடக்கும் அப்படின்னா, காது இரைச்சல், முகவாதம், முன்பக்க தலைவலி, தலைவலி, ஒற்றை தலைவலி, முன் நரம்பு வலி, தலை பாரம், வாய்ப்பூட்டு, அப்புறம் மூச்சு முட்டல், கண் நோய்கள், நாளமில்லா சுரப்பி நோய்கள், கர்ப்பப்பை நோய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரி செய்யும் இந்த ஒரு முத்திரை. அதே நேரத்தில் அரை மாத்திரை, இந்த அரை மாத்திரை அழுத்துறது மேக்சிமம் உங்களுக்கு ஒரு தகவலாக கொடுக்குறேன். அது சில பேருக்கு அழுத்த தெரியாதுன்றதுனால தகவலாக மட்டும் நான் கொடுக்குறேன். பிங்கள நாடியை தூண்ட முடியும், வாத பித்த நோய்களை சரி செய்ய முடியும், ஆக்கினை ஆதார தூண்டலை சரி செய்ய முடியும், அப்புறம் ஆகாய பூத சீரமைப்பை செய்ய முடியும். இதை நம்ம அழுத்தணும் அப்படின்னா வர்ம மயக்கத்தை சரி செய்யலாம். அரை மாத்திரை கொடுத்தோம்னா ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம். ஆனால் இந்த அரை மாத்திரை சில பேருக்கு தெரியாது, அதனால அந்த அரை மாத்திரை கிட்ட போகாதீங்க. அரை மாத்திரைலாம் கற்றுக்கணும்னா நீங்கள் நேரில் போய் ஒரு ஆசான் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த முத்திரையை இப்போ இந்த முத்திரையை நாம் வந்து ஃபைட், சில நேரம் என்ன நடக்கும்னா, இந்த வர்மம் வர்மக்கலையில் பயிற்சி பண்ணும்போது அதில் அடிமுறையெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஒருத்தரை தாக்குதலில் ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா, இந்த முறையில் ஏற்படுத்திட்டோம், முக்கால் மாத்திரையில் அங்கே அடி விழுந்துச்சு அப்படின்னா, ஒரு புறமாக அந்த அந்த காது பக்கம் தட்டினோம் அப்படின்னா ஒரு புறமாக பொத்துன்னு கீழே விழுவாங்க.
முகம் வந்து மஞ்சள் கலரில் ஆகிடும், சன்னி வந்துடும், சில நேரம் தலை சுற்றி சுற்ற ஆரம்பிச்சிடும், வேர்வை அப்படியே பொத பொத பொதன்னு வரும், கொட்டும் உடம்புல. சில பேருக்கு மயக்கம் வந்துடும். இது முக்கால் மாத்திரை, இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் நான் ஒரு தடவை இந்த ஆரம்ப கட்டத்தில் அடிமுறையெல்லாம் கற்றுக்கும் போது இந்த மாதிரி ஆர்வ கோளாறுல தட்டிட்டேன். அப்போ முகத்தெல்லாம் ஒருத்தருக்கு வேர்வை தொப தொபன்னு கொட்டி கொட்டிச்சு. நானே பயந்துட்டேன். அப்புறம் குருநாதர்கிட்ட சொன்ன உடனே அவர் உடனே அவர் அவருடைய தலையை பிடிச்சி டக்குன்னு ரெண்டு தட்டு தட்டி சரிப்படுத்தினார். சரியாயிடுச்சு. தலையிலையும் முதுகுலையும் கீழ் முதுகுலையும் தட்டுவாங்க. தட்டின உடனே சரியாயிடுச்சு. அப்போ தான் யோசித்தேன், ஐயோ ரொம்ப டேஞ்சரான விஷயம் போல் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம அந்த மாத்திரை அளவை அதிகமாக கொடுக்கும்போது பாதிப்பு ஏற்படும். சரி, முழு மாத்திரை கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து காயம் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் கண்டிஷன் வேறு. இது அதிகமான அழுத்தம் படக்கூடாது. இந்த மாதிரி பட்டுடுச்சுன்னா அங்கே என்ன ஏற்படும் அப்படின்னா கண் புகைச்சல் ஏற்பட்டுரும். அப்படியே உள்ள அந்த அஞ்சு அஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய அஞ்சு சென்ஸ் எல்லாம் தளரி தளர்ந்துரும். அப்புறம் வந்து பார்க்க முடியாது, உணர முடியாது சில விஷயங்களை. வாயில் நுரத்தள்ளும், அந்த வாய் வந்து அப்படியே பொழந்துக்கிற மாதிரி வாய் அப்படியே ஆன்னு திறந்துக்கும். உடம்பு குளிர ஆரம்பிச்சிடும், மூச்சு முட்டல் ஏற்படும். அதாவது ஒன்ப உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுக்கள்லாம் அப்படியே குடைய ஆரம்பிச்சிடும். கண் மயங்கி அப்படியே பொத்துன்னு கீழே வந்துடும். ஸோ இதெல்லாம் பிரச்சனைக்குரிய ஒரு பகுதி. ஸோ முக்கால் மாத்திரையும் முழு மாத்திரையும் நான் எதுக்கு இதை தகவலாக கொடுக்குறேன், அரை முக்கால் முழுலாம் ஒரு தகவலாக கொடுக்குறேன். அதனால் நான் இதை எப்படி பயன்படுத்தணும்னா அப்படி தான் பயன்படுத்தணும். இது தெரியாதுன்றதுனால தகவலாக நீங்கள் வச்சுக்கோங்க. கால் மாத்திரை அளவு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்பும் வாய்ந்தது. சரி, இந்த இந்த பொய்கை வர்மத்தை நாம் வந்து இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல் ஒன்று இருக்குது. என்னென்னா, சில கா காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும் சில நேரம். இந்த அடிபட்டது சில பேருக்கு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, மூணு ஆறு அல்லது பன்னெண்டு ஒரு ஒரு பதிமூணு பதினஞ்சு மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கண் பார்வை குறைய ஆரம்பிச்சிடும், ஜன்னி வலி வர ஆரம்பிக்கும், தலைவலி வர ஆரம்பிக்கும். ஸோ இது ஜாக்கிரதையான மருத்துவம் சார்ந்த ஒரு முறை இது. அதனால் கால் மாத்திரை அளவு நாம் சரியான முறையில் இந்த முதிரை, இந்த மன்னிக்கவும் இந்த வர்மத்தை நாம் தூண்டுதல் கொடுத்தோம் அப்படின்னா அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். நான் இந்த வர்மத்தை செயல்படுத்தி இருக்கிறேன். அற்புதமான அனுபவம். காது இரைச்சல் வந்துச்சுன்னா உடனே இந்த இதை வைங்க. தலைவலி வந்தால் உடனே இந்த வர்மத்தை தூண்டுங்க. பித்தம் உடம்புல பித்தம் கூடிச்சுன்னா உடனே செய்யுங்க. நான் சொன்ன கால் மாத்திரையில் என்னென்னலாம் உங்களுக்கு இருந்ததுன்னா உடனே இதை செய்யுங்க. இந்த மாதிரி நிறைய வர்மத்தை பற்றி வீடியோஸில் நான் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். என்னுடைய குரு சாமிக்கன் அவர்கள் பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்த விஷயங்களை உங்களோட கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா, இந்த பொய்கை வர்மம் வர்மம் சார்ந்தது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் மறக்காமல் போய் பாருங்கள். வர்மம் சார்ந்த பலவிதமான வர்மங்களை நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்ஃபாக நீங்கள் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you very much. நன்றி. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன். நன்றி. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.